Hi friends, welcome to Madhunavin vlog channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு skin care tips தான் வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் கேர் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ அது வந்து 15 வயசுலேயா இருக்கட்டும், இல்லை 40 வயசுலேயா இருக்கட்டும், நம்மளோட ஸ்கின்னை வந்து நம்ம ரொம்பவே வந்து கேர் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மார்க்கெட்டில் நிறைய வந்து க்ரீம்ஸாக இருக்கட்டும், இல்லை எல்லாமே நிறைய வந்து வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஃபேஷியல் பண்ணுறது, இல்லை வந்து க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து புதுசு புதுசாக வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணும்போது எல்லா பொருளையுமே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லா பொருளையுமே வந்து அப்ளை பண்ணோம்னா சில பொருள்னால நம்மளுக்கு வந்து ஸ்கின்க்கு வந்து இரிட்டேஷன் ஆகலாம், இல்லை ரேஷஸ் வரலாம், இல்லை நம்மளுக்கு அலர்ஜிஸ் கூட வந்து வரலாம். அப்படி நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணக்கூடாத ஒரு 5 ஐட்டம்ஸ் பற்றி தான் வந்து நான் உங்கள் கூட வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நான் எப்போல்லாம் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் என்னோடய வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் அண்ட் மெயினான ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேஸ்க்கு வந்து ஹாட் வாட்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகம் கழுவும் போதோ இல்லை குளிக்கும் போதோ நம்ம முகத்துக்கு மட்டும் வந்து ரொம்ப சுடுதண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் சுடுதண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணோம்னா நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்து இந்த சுடுதண்ணி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ட்ரைனஸ் ஆகும் ஸ்கின்னு, அதுக்கப்புறம் வந்து இரிட்டேஷன் ஆகும், ரெட்னஸ் ஆகும். இந்த மாதிரி ஸ்கின் வந்து ரொம்ப வந்து வீக் ஆயிடும். அதனால் சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு ஃபேஸ்லலாம் வந்து wrinkles வர்றதுக்கு வந்து ஆரம்பிச்சிடும். அதாவது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு ஃபேஸ் எல்லாம் வந்து ஏஜ் ஆன மாதிரி சுருக்கம் விழுந்த மாதிரி ஆயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்மளோட ஃபேஸில் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப சூடான தண்ணி வந்து படக்கூடாது. அது மட்டும் இல்லை, சூடான தண்ணி மட்டும் இல்லை, சில பேர் பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கேன், எனக்கு ஃபேஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய வாட்டரும் வந்து யூஸ் பண்ணுவாங்க ஃபேஸ்க்கு. ஸோ அந்த மாதிரியும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து சில்லுன்னு வந்து நீங்கள் உங்கள் முகத்தில் வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் ரொம்பவே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த சில்னஸ் வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்து வந்துடும் இல்லையா? ஸோ அந்த நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும்போது உங்களோட ஸ்கின்னால் அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால உங்களோட ஸ்கின் வந்து ரொம்பவே வந்து ட்ரைனஸ் ஆகும் அண்ட் வீக் ஆகுறதுக்கும் நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் எப்போவுமே வந்து உங்களோட ஃபேஸில் ஹாட் வாட்டரும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ரொம்ப கூலிங்காக இருக்கக்கூடிய சில் வாட்டரும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. எப்போவுமே ஃபேஸ்க்கு வந்து நல்லா வெது வெதுப்பான லூக் வார்ம் வாட்டர் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேஸில் வந்து கண்டிப்பாக வந்து பார் சோப் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ பார் சோப் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்கின்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு pH level வந்து இருக்கும். ஸோ எல்லாத்தோட ஸ்கின்க்குமே வந்து ஒரு pH level வந்து இருக்கும்.
அந்த pH level அப்படின்னா என்னென்னா, நம்ம ஸ்கின் வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிற ஃபேக்டரை வந்து டிசைட் பண்ணுறது தான் வந்து அந்த pH level. So நம்மளுக்கு வந்து pH level வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்மளோட ஸ்கின் வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக அண்ட் ஷைனிங்காக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இப்போ நம்மளோட நார்மலாக வந்து ஒரு பர்சனோட pH level, ஸ்கின்னோட pH level வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 5.5% தான் வந்து இருக்கும். ஆனால் நம்ம அந்த யூஸ் பண்ணுறக்கூடிய அந்த பார் சோப்பில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ pH level இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 to 9% வந்து pH level இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹார்ஷான ஒரு கெமிக்கலை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு நீங்களே வந்து ஒரு நிமிஷம் வந்து யோசிச்சு பாருங்கள். நார்மலாகவே வந்து நம்மளோட ஃபேஸில், ஸ்கின்ல எல்லாத்துலேயுமே வந்து நல்ல ஆயில்ஸ் வந்து இருக்கும். அதாவது உங்கள் ஸ்கின்னே வந்து நல்ல ஆயில்ஸை வந்து செக்ரீட் பண்ணும். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக உங்களோட ஸ்கின்னே வந்து செக்ரீட் பண்ணுறது தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இப்போ வந்து பார் சோப் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா நம்ம ஆயில் எல்லாத்தையுமே வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி இழுத்து வெளியில் விட்டுரும். அதாவது நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய நல்ல ஆயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த நம்ம பார் சோப் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். அப்போ நம்ம ஸ்கின் என்ன ஆகும், ஃபுல்லாக வந்து ட்ரைனஸ் ஆயிரும். ஏன்னா நம்ம ஃபேஸ்லேயா இருக்கட்டும் ஸ்கின்லேயா இருக்கட்டும் ஆயிலே இருக்காது. அதனால நம்மளோட ஃபேஸு ஸ்கின் எல்லாமே வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும், டீஹைட்ரேட் ஆயிரும். அதாவது ஈரப்பதமே இல்லாமல் ரொம்ப வந்து டீஹைட்ரேட் ஆகும். டீஹைட்ரேஷன் ஆகிறதுனால தான் நம்மளோட ஃபேஸ் எல்லாம் வந்து ரொம்ப ட்ரைனஸ் ஆகி சுருக்கம் விழுது. ஏன்னா நம்ம ஃபேஸில் வந்து ஹைட்ரேஷனே இருக்காது. எல்லாத்தையுமே வந்து அந்த ஆயில் எல்லாத்தையுமே வந்து அந்த பார் சோப்பே வந்து அப்சர்வ் பண்ணிடும். அதனால நம்மளுக்கு டீஹைட்ரேஷனே இல்லாதங்காட்டி தான் நம்மளுக்கு ஃபேஸ் எல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து சுருக்கம் விழுது. அதனால் இனிமேல் வந்து கண்டிப்பாக வந்து பார் சோப் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து நிறைய புது புது சோப்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அதாவது homemade soaps, fragrance free soaps, இந்த மாதிரி நிறைய சோப்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அதுவுமே வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இப்போ நம்ம வந்து ஒரு சோப்பு வந்து ஃபார்ம் ஆகுது, அது வந்து கட்டியாக தானே இருக்குது. ஸோ அது வந்து கட்டியாகிறதுக்கு வந்து பைண்டர் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதில் கண்டிப்பாக வந்து pH level வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி pH level அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிரும். அதாவது ரொம்ப வந்து ட்ரைனஸ் ஆயிரும், டீஹைட்ரேஷன் ஆகும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பார் சோப்புமே வந்து நம்மளோட ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணாதீங்க. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடி லோஷன் தான். பாடி லோஷன் அப்படிங்கிறதே வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா பாடிக்காக தான். அதை ஏன் வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கொஷின் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னா லோஷனுக்கும் க்ரீமுக்கும் வந்து நிறைய வந்து டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஸோ லோஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாட்டரோட கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும், ஆயிலோட கான்சன்ட்ரேஷன் வந்து கம்மியாக இருக்கும். பட் ஆனால் வந்து க்ரீமில் பார்த்தீங்கன்னா வாட்டர் அண்ட் ஆயில் ரெண்டோட கான்சன்ட்ரேஷனுமே வந்து ஈக்குவலாக தான் வந்து இருக்கும். இந்த லோஷனில் வந்து வாட்டரோட கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கிறங்காட்டி அதில் வந்து பாக்டீரியாஸ் எதுவும் வந்து ஃபார்ம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் என்னெல்லாம் நிறைய கெமிக்கல்ஸு, ஃப்ரேக்ரன்ஸ் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க.
ஸோ அது மட்டும் இல்லை, இது வந்து ரொம்ப திக்காக க்ரீமியாக வந்து இருக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து உங்களோட ஸ்கின்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க. இன்னும் சில லோஷன்ஸ்லாம் வந்து என்ன ஆகும்னா, நம்ம வந்து பாடி லோஷன் அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்துலேயே வந்து அதில் இருக்கக்கூடிய வாட்டர் கான்சன்ட்ரேஷன் எல்லாமே வந்து எவாப்ரேட் ஆயிரும். அதனால நம்ம பாடி வந்து ரொம்ப வந்து ட்ரைனஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப திக்காக க்ரீமியாக இருக்கக்கூடிய லோஷனை வந்து நம்ம பாடியில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ட்ரைனஸ் தான் வந்து வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் வந்து ஆல்ரெடி வந்து ஆயில் செக்ரீஷன் எல்லாமே வந்து இருக்கும். அப்புறம் அங்கங்கே வந்து கண்டிப்பாக வந்து டர்ட்ஸ் இருக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து இந்த ஆயில் நம்ம லோஷன் அப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து பிம்பிள்ஸாக வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய லோஷனை வந்து நம்ம வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணோம்னா அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா செக்ரீஷன் ஆகக்கூடிய அந்த ஆயில் எல்லாத்தையுமே வந்து அது லாக் பண்ணிக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த போர்ஸை வந்து லாக் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லை, இவ்வளோ ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்மெல் இருக்கக்கூடிய ஒரு லோஷனை வந்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ரெட்னஸ்ஸு, இரிட்டேஷன் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பாடி லோஷன் எதையுமே வந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணாதீங்க. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் ஜெல்லி, அதாவது வாஸ்லின் தான். வாஸ்லின்னால வந்து நிறைய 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 நல்லது இருக்குது. பட் ஆனால் அதுவே வந்து உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப வந்து சென்சிட்டிவாக இருக்குது, இல்லை ட்ரைனஸாக இருக்குது, இல்லை ஆயிலாக இருக்குது, ஆக்னி, போர்ஸ், பிம்பிள்ஸ் இந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக தயவு செய்து வந்து வாஸ்லின் வந்து உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா வாஸ்லின் வந்து எதனால வந்து க்ரியேட் பண்ணுறாங்க, ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் வேக்ஸ் வந்து யூஸ் பண்ணி தான் வந்து அதை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து அது அவ்வளோ திக்காக வந்து இருக்குது. இன்னொன்று வந்து இதை வந்து அக்ளூசிவ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் லெவலை வந்து அப்படியே வந்து வச்சுருக்கும். அதாவது உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சரைசர் அப்படியே வந்து தக்க வச்சுக்கும். அதனால் இதை வந்து யூஸ் பண்ணால் நமக்கு வந்து புதுசாக வந்து ஹைட்ரேஷனை கொடுக்கறது வந்து கிடையாது. ஹைட்ரேஷன் கொடுக்கறதுக்காக நம்ம யாரும் வந்து வாஸ்லின் வந்து போடுறதில்லை. ஆல்ரெடி நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய ஹைட்ரேஷனை அப்படியே வச்சுக்கிறதுக்காக தான் வந்து இந்த வாஸ்லின் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து என்ன பண்ணுன்னா மாய்ஸ்சரைசர் மட்டும் வந்து லாக் பண்ணி வச்சுக்காம நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஆயில், டர்ட் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து லாக் பண்ணி வச்சுக்கும். இப்போ நமக்கு வந்து என்ன ஆகும்னா எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸு, ஆக்னி போர்ஸ் இதெல்லாம் வந்து வரதுக்கு தான் வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயில் ஸ்கின் இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து ஆக்னி போர்ஸ் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த வாஸ்லினை கண்டிப்பாக வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணாதீங்க. ஸோ நார்மல் ஸ்கின் இருக்கிறவங்க, ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க பார்த்து வந்து யூஸ் பண்ணலாம். பட் அதுவுமே வந்து சம்டைம்ஸ் அவங்களுக்குமே வந்து இரிட்டேஷன் இல்லை ரேஷஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பெட்ரோலியம் ஜெல்லியை வந்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணாதீங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்போஸ் வந்து வெளியில் போயிட்டு வரீங்க, உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்கின் வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உடனே வந்து நீங்கள் வந்து வாஸ்லினை மட்டும் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கின்காக இருக்கட்டும் இல்லை ஃபேஸ்க்காக இருக்கட்டும் எதுக்கும் வந்து அப்ளை பண்ணிடாதீங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா சுத்தமாக வந்து முடிஞ்சிச்சு. ஏன்னா வந்து அந்த வாஸ்லின் என்ன பண்ணுன்னா உங்களோட பாடியில் இருக்கக்கூடிய ஹீட் எல்லாத்தையுமே வந்து அப்படியே வந்து லாக் பண்ணிடும். ஸோ ஹீட் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம ஸ்கின்ல வந்து லாக் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம ஃபேஸில் இருக்கட்டும் ஸ்கின்ல இருக்கட்டும் எல்லாமே என்ன பண்ணுன்னா ட்ரைனஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ரெட்னஸ்ஸு, இரிட்டேஷன், அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து சன் பேர்ன் கூட ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வெளியில் போயிட்டு வந்தோடனே கண்டிப்பாக வந்து வாஸ்லின் மட்டும் எங்கேயுமே வந்து அப்ளை பண்ணிடாதீங்க. முக்கியமாக வந்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிடாதீங்க.
அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் வந்து உங்களோட காலில் வந்து கிராக்கர்ஸ் இருக்குது, ஹீலில் வந்து கிராக்கர்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லை உங்கள் லிப்ஸில் வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் பட் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பாடிக்காக இருக்கட்டும் இல்லை ஃபேஸ்க்காக இருக்கட்டும் கண்டிப்பாக வந்து இந்த பெட்ரோலியம் ஜெல்லிங்கிற வாஸ்லினை யூஸ் பண்ணாதீங்க. So next last and foremost thing என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா apple cider vinegar. So apple cider vinegar பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது ஸ்கின்னுக்கு எப்படி யூஸ் பண்ணுவாங்க, ஏன்னா இதில் வந்து ஆல்ஃபா ஹைட்ராக்சி ஆசிட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து இருக்குது. இந்த ஆல்ஃபா ஹைட்ராக்சி ஆசிட் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்ல என்ன பண்ணும்னா நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த மேல் லேயரை வந்து அது வந்து ரிமூவ் பண்ணிடும். அதாவது எடுத்துகிட்டு புதுசாக ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ப்ராசஸை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் பீலிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்க, ஆயில் ஸ்கின் இருக்கவங்க, ஆக்னி போர் ஸ்கின் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஆப்பிள் சிட்டர் வினிகரை அவங்க ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து ரொம்ப வந்து இரிட்டேஷன் காஸ் பண்ணும். சம்டைம்ஸ் வந்து ஸ்கின் பேர்ன் ஆகிறதுக்கு கூட வந்து சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து ஆப்பிள் சிட்டர் வினிகரை வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் இந்த மாதிரி இருக்கவங்க வந்து யூஸ் பண்ணாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் சிட்டர் வினிகரை வந்து ஸ்கின் டோனராக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, அதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணவங்க தான் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த ஆப்பிள் சிட்டர் வினிகரை வந்து டேரெக்டாக வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அது கூட வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து அதை ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதை வந்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது அதில் வந்து வாட்டர் எவ்வளோ வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும், ஆப்பிள் சிட்டர் வினிகர் வந்து எவ்வளோ ஆட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு தான் வந்து நம்ம அதை வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதனால் அதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து அதை அப்ளை பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஆப்பிள் சிட்டர் வினிகர் பற்றி தெரியாதவங்க, அப்புறம் வந்து இந்த கெமிக்கல் பீலிங் பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக இதை வந்து அப்ளை பண்ணாதீங்க. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா நமக்கு தெரியாமல் பண்ணும்போது நம்மளுக்கு வேறு மாதிரி ஏதாவது வந்து ஸ்கின்ல வந்து அலர்ஜி, ரேஷஸ் இந்த மாதிரி வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தெரியாமல் வந்து பண்ணாதீங்க. நல்லா ரிசர்ச் பண்ணி அது ஓகேவா, நம்ம ஸ்கின்க்கு வந்து அது செட் ஆகுமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஃபேஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம். ஸோ அதில் நம்ம எதுவுமே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்காக வந்து பண்ணக்கூடாது, நல்லா தெரிஞ்சு தான் வந்து பண்ணணும். நான் இந்த 5 விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணாதீங்க. ஸோ அப்படியே பண்ணுறதுனாலும் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறது, சோப் பார் வந்து கண்டிப்பாக உங்கள் ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணாதீங்க. அதை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸ் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். ஸோ உங்கள் ஸ்கின் வந்து ட்ரைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பிம்பிள்ஸு, ஆக்னி, அதுக்கப்புறம் வந்து ட்ரைனஸ்ஸு இது மாதிரி எல்லாமே வந்து ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இந்த 5 ஐட்டம்ஸ் மட்டும் கண்டிப்பாக உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணாதீங்க. எதாக இருந்தாலுமே உங்கள் ஃபேஸ்க்கு மைல்டாக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் மட்டும் வந்து உங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொம்ப ஹார்ஷாக கெமிக்கல் இருக்கிறது அப்ளை பண்ணாதீங்க. Thank you. Thanks for வாட்சிங் this video. Bye.